வணக்கம் உறவுகளே. 2025 10 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு நாங்கள் செய்தி தொகுப்பை பார்ப்போமா இருந்தால், இன்றைக்கு எங்கள்கிட்ட என்ன செய்வது, எல்லாம் இசாரா செவந்தி, இசாரா செவந்தி, இசாரா செவந்தின்ற விளக்கம் முறையும் மட்டும் செய்திகள் இணையதளங்கள் அனைத்தும் இசாராவாக தான் இருக்க போது. இந்த செவ்வந்தி சாவச்சேரிக்கெல்லாம் அழைச்சி போயிருக்கிறேன், கிளிநொச்சிக்கெல்லாம் அழைச்சி போகணுன்றெல்லாம் நாங்கள் அறிஞ்சினாங்க. சாவச்சேரிக்கு இதில் இந்த தக்சி என்று இருந்ததான தக்சியை ஏமாற்றித்தான் நேபாளத்துக்காக அழைச்சி சென்றதாக இப்போ செவ்வந்தி சொல்லியிருக்கிறாவாம். என்னடா விசாரணை போது சொல்லியிருக்கிறா, நான் அவ ஏமாற்றி தான் கூட்டிகிட்டு போனான்னு சொல்லி. இப்போ செவ்வந்தியை போல ஒரு ஒத்த உருவத்தை தேடி தெரிஞ்சிருக்கணும். இவர் அந்த சுரேசன் இருக்கிறார் தானே, அவர் தேடி தெரிஞ்சா போல தான் இவோட தக்சியோட அறிமுகமாகி தக்சியை பார்த்தால் செவ்வந்தி மாதிரி கிடக்கு, ரைட், நான் இப்படி ஒரு உங்களை மாதிரி ஒரு ஆள் இருக்குது, இவ மாதிரி ஒரு ஆள் இருக்குது, இவ மணக்குவோம்னு சொல்லி அவர் திட்டம் போட்டு அவர் வந்து கதை கொடுத்து ஐரோப்பிய நாட்டுக்கு போகிறோக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடக்கப்பா வரியின் வேறும் கொண்டு போய் விட்டு விட்றோன்னு சொல்ல, இது ஒழுங்கு வெளிநாட்டுக்கு போகிற ஆசை தானே, வெளிநாட்டுக்கு போகிற ஆசையிலே ஓமாட்டி சொல்லி ஏதோ அதோடு சேர்ந்து ஈடுபட்டு தான் போயிருக்கணும். ஆனால் அவ என்னத்துக்கு எதுக்குன்னு தெரியாமல் என்னென்னு சொன்னால் சிங்களம் தெரியும் டாக்ஸிக்கு, இந்த மொழி தெரியா பிரச்சனை பாருங்க எங்கே கொண்டு போகுதுண்டு இவே கதைக்கிறது ஒன்றும் அவளுக்கு விளங்காது பாவம். அப்போ இவே கதைச்சி கதைச்சி வச்சு மாற்றி கொண்டு வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோன்ற ஒரு பிரச்சனையோடையே அப்படியே கொண்டு போய் நேபாளம் வரைக்கும் கொண்டு போய் கடைசி கைது செய்யப்பட்டு இப்போ ஆனால் உண்மைக்கு இந்த தக்சிக்கு ஒரு விஷயம் தெரியாது, என்ன ஏதுன்னு தெரியாது, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தான் போயிருக்கு. அதை இவ பயன்படுத்தி கொண்டு போன ஒழிய அவள் அது ஒன்றும் தெரியாமல் ஏதோ விடுபட்டு போயிருக்குன்றதான் சொல்லப்படுது. ஏன் செவ்வந்தி கூட தன் அந்த விளக்கத்தில் சொல்லியிருக்கு விசாரணையில், தனக்கும் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிற ஒரு ஆசை இருந்தது, இந்த கனவு அதுதான், அந்த ஐரோப்பிய நாட்டுக்கு போகணுமென்று நான் கனவு கொண்டு கொண்டிருக்கேன், இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, இப்போ ஐரோப்பிய நாட்டுக்கு போகலாம் என்று தான் தானும் இந்த கொலை குற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணதுன்னு சொல்லி என்னடா வேறு அனுப்புகிறாங்க ஆச்சாரன்னு சொல்லி தானே. அப்போ அந்த ஆசையில் தான் இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிற அந்த கனவு நனவாகும் என்று சொல்லி போயிருக்கிறா. இப்போ அந்த சொல்லிக்கிறா வந்து தான் வந்து இது காசை வாங்க இல்லை, ஒரு அநியாயம் நான் வாங்க இல்லை, ஒன்றும் பேரகம் பேசலை, இது என்ன கொடுமையடா, வெளிநாட்டுக்கு போக கொண்டு போகிறார், இப்போ பார்த்தாலும் இங்கே வந்து நிற்க வேண்டிய அடகு ஜெயிலே என்று சொல்லி இப்போ அவன் சொல்லிக்கிறா. அப்போ தானும் தன்னை கனவை நிறைவேற்றத்தான் கொலை திட்டத்துக்கு உதவிதான். பாருங்க, கனவை நிறைவேற்றதுக்கு என்ன திட்டத்துக்கு போயிருக்கிறோம். அப்படி எல்லாம் அவனவன் எல்லாம் செய்கிறான், இது கொலை செய்து போட்டு வெளிநாடு போகிறதுக்காக கொலை செய்கிறதுக்கு உதவி செய்ய போவான் யார்? இது தேவையே. இது நான் வாழ்க்கையில் முன்ன பிச்சை எடுத்தாலும் முன்னேறி இருக்கலாம், இது கொலைக்கு போய் இது எப்போ ஒரு நாள் எப்படி வருவோம்னு யோசிக்கிறே இல்லை, கொஞ்சம் யோசிக்கிறே இல்லை, அவ்வளோ ஆசையில் போயிருக்கிறோம். ரைட். மற்றது எங்கள்கிட்ட யாழ்ப்பாணம் இல்லை, எங்கள்கிட்ட தமிழர் ஒரு ஆள், இலங்கை வடபகுதி தமிழர் ஒரு ஆள் இப்போ வெளிநாட்டு அமைச்சின் வெளிநாட்டு அலுவலக அமைச்சின் பணிப்பாளர் நாயமாக இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இவர் என்ன பேர் என்று சொன்னார், இவருக்கு கோகுல ரங்கன் என்பவர், திரு கோகுல ரங்கன் அவர்கள் வெளிநாட்டு அலுவலக அமைச்சின் பணிப்பாளர் நாயமாக இன்று பதவியேற்றிருக்கிறார். இன்று 21ஆம் தேதியே தனது பணியை ஏற்றுள்ளதாக செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இவர் பழப்பிரதேசம்தான், பழப்பிரதேசத்திலிருந்து அவர் என்ன கிளிநொச்சி மாவட்டம் பழப்பிரதேசத்தில் தான் இவர் பிறந்திருக்கிறார். பழப்பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்து இவர் பழைய மத்திய கல்லூரியில் தான் படித்திருக்கிறார். பேருந்து பருத்தித்துறை காட்லி கல்லூரி, நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனைகள் காரணமாக இடம்பெயர்ந்து இவர்கள் எல்லாரும் வடமராட்சிக்கு ஒரு காலம் போயிருந்தவர்கள். அந்த நேரத்தில் தான் அங்கே கல்வி கற்றிருப்பார்கள். இப்போ காட்லி கல்லூரியும் கல்வி கற்று இவருடைய பழைய மாணவராக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தனது பட்டப்படிப்பை முடித்திருக்கிறார். பட்டப்படிப்பை முடித்து இவர் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய அந்த நான் நினைக்கிறேன் பரீட்சைகள் எழுதி சித்தி அடைந்தால் வெளிநாட்டு தூதுவராக போகலாம் என்ற ஒரு கட்டம் இருக்கிறது. அந்த வகையில் இவர் இந்தியாவுக்கு போயிருக்கிறார். இந்தியா, கட்டார், இத்தாலி உள்ளிட்ட நாடுகளின் இலங்கைக்கான பதில் தூதுவராக, தூதுவர்களுக்காக தூதுவராக கடமையாற்றணும்னு சொன்னால் அதுக்கென்று சொல்லி ஒரு பரீட்சை இருக்குது. அந்த பரீட்சையில் சித்தி பெறணும். அந்த சித்தி பெற்றால் தான் இவர்கள் அதுக்கெல்லாம் போகலாம் என்ற ஒரு விடயம் ஒன்று இருக்குது. ஆகையினால் இவர் அந்த பரீட்சைகளில் சித்தி அடைந்து இவர் வெளிநாட்டு துணை தூதுவராக இலங்கைக்கான பதில் தூதுவராக கடமையாற்றியிருக்கிறார். இந்தியா, கட்டார், இத்தாலி உள்ளிட்ட படங்களில் நான் நினைக்கிறேன் சீனா அப்படி போன்ற இடங்களுக்குள்ளே இவர் கடமையாற்றினாக தெரியப்படுகிறது. அப்போ இவர் இப்போ இலங்கை வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சின் பணிப்பாளர் நாயமாக பதவியேற்றுள்ளார். இப்போ இவ்வளோ எல்லாம் செய்து கொண்டு இப்போ கடைசியில் வெளிநாட்டு அமைச்சின் எங்களுடைய இலங்கைக்கு ஆன பணிப்பாளர், வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சின் பணிப்பாளராக இவர் கடமையாற்றுகிறார். இது எங்களுடைய தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர், அதுவும் வடபகுதி தமிழராக இருக்கின்றது. அப்போ எங்களுக்கும் ஒரு பெருமைக்குரிய விடயம் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சின் பணிப்பாளராக இருப்பது. அவரை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள். மற்றது இந்த விமான நிலையத்திலே, எங்களுடைய சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு விடயம் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த சாரதி அனுமதி பத்திரம் என்று சொல்லப்படுகிறது. வெளிநாட்டிலேருந்து அங்கே ஓடி அங்கே லைசன்ஸோட வாரவர்கள் இங்கே வந்து அது ஓடலாத, அப்போ இங்கே வந்து அந்த லைசன்ஸை கொடுத்து புதுப்பிக்கும், புதுப்பிச்சு இஞ்சத்தை அனுமதி போகும். அப்போ இவர்களுக்கெல்லாம் சர்வதேச விமான நிலையம் அப்போ முந்தி வந்து அவர்கள் மோட்டார் திணைக்களம் வழியே சென்று மிகவும் கரைச்சல்பட்டு கஷ்டப்பட்டுத்தான் இந்த அனுமதி பத்திரத்தை எடுப்பார்கள். அதனால் துன்பங்களை பல சந்திப்பார்கள். அப்படியெல்லாம் இருக்க இப்போ அரசாங்கம், இந்த அரசாங்கம் வந்து ஒன்று யோசிச்சு இதை நாங்கள் சர்வதேச விமான நிலையத்திலே இவர்களுக்கு கொடுத்தால் என்ன, கொடுத்து விட்டால் இவர்கள் அதையே கையோடு வாங்கி போடுவார்கள். அதில் ஒரு 4 பேரை நியமித்து விட்டால் அதிலிருந்து கொடுக்கலாம் தானே என்று சொல்லி அப்போ வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் இது வழங்கப்படலாம், அப்போ இப்படி வழங்கப்படலாம் என்ற ஒரு முடிவெடுத்து சாரதி அனுமதி பத்திரத்துக்கான கட்டணத்தை 2000 ரூபாவாக நிலைநிறுத்தி அந்த விமான நிலையத்திலேயே இவர்களுக்கு வழங்கி வந்தார்கள். அப்போ வெளிநாடுகளிலிருந்து வருகிறவர்கள் இங்கே வந்து மோட்டார் சைக்கிளோ அல்லது ஆட்டோவோ அல்லது வேனோ ஏதோ சாரத்தியம் பண்ணணும் என்று சொன்னால் அவர்கள் அந்த சாரதி அனுமதி பத்திரத்தை அதிலேயே பெற்று கொண்டு வந்தால் பிரச்சனை இல்லைன்றதாக அவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் கொடுத்தார்கள். இப்போ அரசாங்கம் என்ன யோசிச்சுக்கன்னு சொன்னால், இது வருமானம் பத்தாது, இவர்களுக்கு 2000 பத்தாம இருக்குது, பத்தாது. ஆகையினால இவர்களுக்கு அந்த 2000 ரூபாயிலிருந்து இது 15,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் இப்போ தீர்மானிச்சிருக்கு. 15,000 ஆக்குவோம். ஏனென்று சொன்னால் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு அபிவிருத்திக்கோ என்னத்துக்கோ கொண்டோ செய்யலாம். இப்போ நாட்டிலே வரிகளோ இப்படியான கட்டணங்கள் அறவிடப்படுவதால் தான் நாட்டினுடைய முன்னேற்றம் பொருளாதாரத்தில் முன்னேற்ற முடியும் என்ற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகியிருக்கிறார்கள் எங்களுடைய அரசாங்கம். ஆகையினாலே அவர்கள் இவர்களுக்கு 2000 இருந்ததை 15,000 ஆக்குறதுக்கான ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கிறார்கள். இது தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் எங்களுடைய விஜித ஹேரத் அவர்கள் போக்குவரத்து அமைச்சருடன் பேசி அவருடன் கலந்துரையாடி இப்படி ஒன்று செய்வோம்ப்பா, அப்படி செய்தால் எங்களுக்கு ஒரு வருமானம் வரும், இதிலேருந்து இவ்வளத்தை செய்யலாம் என்று அதன் பின்னர் அதனுடைய வர்த்தமானியில் அது அறிவிப்பு வெளியிடப்பட்டதாகவும் தெரிவிச்சுக்கிறார். அப்போ இதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆகையினால் இது வெகு விரைவில் இது 15,000 ரூபா ஆகும். இனிமேல் நீங்கள் 15,000 கொடுத்து உங்களுடைய அனுமதி பத்திரங்களை பெற்று சுற்றுலா பயணிகள் அந்த பத்திரத்தை கொண்டு நீங்கள் இங்கே சாரத்தியம் பண்ணி உங்களுடைய வெளிநாட்டிலிருந்து வந்த ஓய்வு நேரங்களை இங்கே பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டது. ரைட், நாங்கள் இப்போ இங்கே தள்ளி கொஞ்சம் வெளிநாட்டு செய்திகளை போவோம்னு சொன்னால், நெதன்யாகு அறிவிப்பு பரபரப்பு ஏற்படுத்துகிறது. இப்போ எல்லா இடம் ஒரே பரபரப்பு என்னன்னு சொன்னால், நெதன்யாகு சொல்லுகிறார், இப்போ நான் ஆட்சிக்கு வந்தான், இவ்வளோ காலம் ஆட்சி செய்தான், இப்போ தேர்தல் ஒன்று வரப்போது, அடுத்த தேர்தலில் நான் போட்டியிடுவேன் என ஊடகவியலாளர்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு ஒன்று நடக்கும், ஊடகவியலாளர் சந்திப்பு நடக்க கேட்டுருக்கிறாங்க, என்ன செய்ய போறீங்களாண்டு. அப்போ இவ்வாறு கூறுகிறார், என்னடா தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளதா என்ற கேள்விக்கு நெதன்யாகு எஸ் கோர்ஸ், நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் எனக்கு என பதிலளிச்சிருக்கிறேன். அப்போ பதிலளிச்சு தான் சொல்லியிருக்கிறேன். நான் அடுத்த முறை கேட்பேன், பாராளுமன்றத்தில் கேட்பேன், அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. இஸ்ரேலின் நீண்ட நாள் பிரதமராக இவர் 1991ஆம் ஆண்டிலேருந்து விட்டு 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 அப்படியே இருந்திருக்கிறார். தொடர்ச்சியாக இல்லாமல் விட்டு விட்டு இடையிடையே வந்திருக்கிறார். இப்போ நெதன்யாகு உள்ள தருணத்தில் அடுத்த ஆண்டு நவம்பரில் இப்போ புதிய பிரதமருக்கான தேர்தல் ஒன்று நடக்க போகுது. அந்த தேர்தலில் என்ன மாதிரி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கோ, என்ன மாதிரி பிளான் உங்களோட பிளான் என்று ஊடகவியலாளர் கேட்கின்ற போது நான் எஸ், நான் வெற்றி பெறுவேன், அதில் எதுவித மாற்றம் இல்லை. எல்லாரும் அப்படித்தானே சொல்கிறேன். அரசியல்வாதிகள் தேர்தலில் அவர் போட்டியிடுவதாக இப்போ அறிவிச்சிருக்கிறார். இப்போ எல்லாரையும் கேட்டால் நான் போடுவேன், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். எங்கள்கிட்ட இலங்கையிலே இங்கே போவோம் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவோம், நான் தான் அடுத்த பிரதமராக வருவேன், நான் தான் வடமாநிலத்தில் முதலமைச்சராக வருவோம், எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் மக்கள் தானேப்பா தீர்மானிக்கணும். மக்கள் யாரை போட வலிக்கிறோமோ அவையே தானே போடலாம். இவன் நினைச்சோன்னு இவன் செய்யலாதானே, இவன் போய் நியமன கடிதத்தை தாங்களே அடித்து தாங்களே கொண்டு போகலாதானே. அப்போ மக்களைத்தானே பார்க்கணும். மக்கள் சொல்கிறது தான் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிறது அதுக்குத்தான். அப்போ அப்படியெல்லாம் சொல்லிக்கிறேன். பார்ப்போம், நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் தெரிஞ்சாக என்ன செய்ய போகிறேன். அங்கே சில பெரிய பெரிய பேருந்து பிரச்சனைன்னு சொல்லி இவர்கள் யுத்தத்தை மீறி இப்போ அடித்து இத்தனை பேர் அங்கே உடலங்கள் சிதறி கிடக்கிறதாக சொல்லப்படுது. இதுகளெல்லாம் செய்து கொண்டும் பாவங்கள் அந்த சனங்கள் பிரச்சனை தீர்ந்துட்டு நிம்மதியாக வாழலாம் என்று சொல்லி பேந்தும் வந்து ஒரு ஒரு சோத்தையாவது எங்கள்கிட்ட வீட்டு எங்கள்கிட்ட காணிக்கையாவது சமைச்சு சாப்பிடுவோம்னு சந்தோஷமாக சாப்பிட்டால் பேருந்து உடலங்களுக்காக இறந்த உடலங்கள் தரையில்லைன்னு சொல்லி சண்டை பிடிக்கிறீர்கள். என்ன நியாயம்? பேருந்து அடுத்த முறை நான் தான் பிரதமராக வருவேன் நிச்சயமாக என்றீர்கள். அப்போ யார் என்ன இவியை போட்டு போடுறதோ இல்லை மக்களோ போட்டு போடுறதோ எனக்கு ஒன்றும் விளங்கையில். இது அங்கே அரசியல் ஒன்றும் விளங்கையில். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது உத்தரப்பிரதேசம். உங்களுக்கு தெரியும் உத்தரப்பிரதேசம் எங்கே இருக்குண்டு. அயோத்தி நகரில் சுற்றுலாத்துறை, மாநில அரசு மற்றும் அயோத்தி மாவட்ட நிர்வாகம் ஆகியவை இணைந்து இந்த மகா தீபத் திருநாள் விழாவை நேற்று முன்தினம் நடத்தியிருக்கிறார்கள், கொண்டாடி இருக்கிறார்கள். தீபத் திருவிழாவை அங்கே கொண்டாடுவது வழமை. அதுபோல மாநில அரசு மற்றும் அயோத்தி மாவட்ட நிர்வாகங்கள் ஆகியவையெல்லாம் சேர்ந்து நடத்தியிருக்கிறார்கள். நடத்தியபோது சரஜு ஆற்றின் கரையில், சரஜு என்று சொல்லப்படுகிற அங்கே ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆற்றங்கரையிலே 26,17,215 லட்சம் பாருங்க, 26,17,215 அகல் விளக்குகளை ஏற்றி உலக சாதனை படைத்திருக்கிறார்கள், படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, இப்படி ஒன்று ரெண்டு இல்லை, 5000 10,000 இல்லை, 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 26 லட்சம் சொச்சம். அப்போ இவையெல்லாம் இவை பல கணக்கான மக்கள், பல ஆயிரம் இல்லை பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு அந்த தீபங்களை ஏற்றி அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடி இருக்கிறார்கள். தீப திருநாள்களை வைத்து தீபத்தினை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி என்றவர், யோகி ஆதித்யநாத் என்பவர் இந்த விளக்கை ஏற்றியமைக்கு அவருக்கு உலக கின்னஸ் சாதனைக்கான சான்றிதழை பெற்றிருக்கிறார். இப்போ அவர் யார் என்று சொன்னால் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் என்றவர் இப்போ இந்த விளக்குகளை ஏற்றி வைத்தமைக்காக உலக சாதனைக்கான ஒரு சான்றிதழை இவர் பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகையினால் பரவாயில்லை, தீபத்திருநாளையும் ஒரு சாதனைக்காக கொண்டாடுகிறார்கள். பாருங்கள், அங்குதான் கூடுதலாக தீபமேற்றி கொண்டாடுகிறவர்கள் அகல் விளக்கு இந்த முறை 26 லட்சத்தை தாண்டி ஏற்றி அவர்கள் கிண்ண சாதனை பெறுவதற்கான சான்றிதழையும் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இத்துடன் இந்த செய்தியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் நாளை காலை செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.